بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل؟
அன்பிற்கினிய சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய இந்த மகத்தான ரமலானுடைய மாதத்தினுடைய ஃபர்லான நோன்பினை நோற்று அதை நிறைவு செய்தவர்களாக அதனுடைய கூலியை எதிர்பார்த்து இன்றைக்கு அல்லாஹ் நம் மீது கடமையாக்கி விதியாக்கி இருக்கக்கூடிய இந்த பெருநாளுடைய தினத்தில் பெருநாள் தொழுகையை தொழுதுவிட்டு நாமெல்லாம் கூலியை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கிறோம். இந்த நாள் என்பது நாம் கடந்த இருபத்தி ஒன்பது நாட்களும் வைத்த நோன்புக்கு கூலி வழங்கப்படுகின்ற நாள், நாம் தொழுத தொழுகைகளுக்கு கூலி வழங்கப்படுகின்ற நாள். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு நாளிலே நாம் இங்கே குழுமி இருக்கிறோம். அன்பிற்கினிய சகோதரர்களே, அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே நாம் வைத்த அந்த நோன்பை குறித்து சொல்கின்ற பொழுது, நாம் இருபத்தி ஒன்பது நாட்களும் தாகித்திருந்தோமே, பசித்திருந்தோமே, அந்த தாகித்திருந்த பசித்திருந்த அந்த நோன்பை குறித்து தன்னுடைய திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கின்ற பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஓ நம்பிக்கை கொண்ட மக்களே, குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்தது போலவே உங்களின் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? ஏன் அந்த நோன்பை நாம் கடமையாக்கினோம் தெரியுமா? லஅல்லக்கும் தத்தகூன், உங்கள் உங்களுடைய உள்ளத்திலே தக்வா ஏற்பட வேண்டும், இறையச்சம் ஏற்பட வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே நோன்பை கடமையாக்கப்பட்டதனுடைய நோக்கத்தை குறித்து அல்லாஹ் சொல்கிறான். இப்பொழுது நாம் நமக்குள்ளே ஒரு சிந்தனை சிந்தனை ஓட்டத்தை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த இறையச்சம் என்பது இருக்கிறது அல்லவா? இந்த இறையச்சம் என்பது எப்படிப்பட்ட ஒரு இறையச்சமாக நம்முடைய உள்ளத்திலே வர வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய கடந்த கால நிலைகளை நாம் யோசிக்கணும். கடந்த காலத்திலே நாம் எப்படி இருந்தோம், என்ன மாதிரியான தவறுகளிலே இருந்தோம், எப்படி இன்னைக்கு வந்து இந்த நோன்பு நோற்றத்திற்கு பிறகு இந்த ஒரு மாத காலத்திலே நமக்கு எப்படி பசித்திருந்தோமோ தாகித்திருந்தோமோ, நம்முடைய சிறு சிறு தவறுகளை எல்லாம் கூட ஓரளவுக்கு விட்டு விலகி குர்ஆனோடு அல்லாஹுடைய வேதத்தோடு தொடர்பு வைத்திருந்தோம், அல்லாஹுடைய வேதத்தை கேட்பதோடு தொடர்பு வைத்திருந்தோம். அந்த தொடர்பு இத்தோடு அருந்து போக போகிறதா அல்லது நம்முடைய வாழ்நாள் முழுவதும் முழுக்க நீடிக்க போகிறதா, வாழ்நாள் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக நம்முடைய வாழ்க்கையிலே அது வரப்போகிறதா அல்லது இத்தோடு முடிந்துவிட போகிறதா என்பதை நாம் சற்று சிந்தனை செய்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்கினிய சகோதரர்களே, தக்வாவை பற்றி இறையச்சத்தை பற்றி எத்தனையோ மதங்கள் எத்தனையோ சமயங்கள் இன்றைக்கு உலகத்திலே பேசுகின்றன. ஆனால் இஸ்லாம் தக்வாவை பற்றி பேசுகின்ற அளவுக்கு எந்த ஒரு சமயம் பேசியது கிடையாது, பேசுவது கிடையாது. ஏனென்று சொன்னால் இஸ்லாமிய மார்க்கம் என்பது தக்வா என்று சொன்னால் எப்படி அவருடைய வாழ்விலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும்.
அவனுடைய பாவங்களை முழுமையாக கழுவ வேண்டும். பாவங்களிலிருந்து அவன் முழுமையாக விடுபட வேண்டும். அப்படியானால் அவனிடத்திலே அந்த தக்வா என்பது முழுமையாக எப்படி இருந்தோம்? நாம் தனிமையில இருந்தால் கூட, தனித்திருந்தால் கூட, எத்தனையோ நபர்கள் உலகத்தில் பார்க்கிறோம்ல, உள்ளூரிலே நல்லவாக இருப்பவர்கள் வெளியூரிலே போய் தவறு செய்யக்கூடியவர்களை பார்க்கிறோம். கடவுள் பக்தி உள்ளவர்கள் எத்தனையோ நபர்கள் கடவுளின் பெயராலேயே இன்றைக்கு தவறுகளை செய்வதை பார்க்கிறோம். கடவுள் பக்தி உள்ளவர்கள் கடவுளின் பெயராலேயே, கடவுள் பெயரை வைத்துக் கொண்டு கடவுளுடைய கருவறைக்குள்ளே கூட தவறுகளை செய்யக்கூடிய பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாம் என்பது அப்படி அல்ல. நீ தனிமையில இருந்தாலும் உன்னுடைய உள்ளத்திலே நீ உன்னை யாரும் பார்க்கல. அல்லாஹ் சொல்றான் இல்லையா, லா துத்ரிக்குல் அப்சார் வஹுவ யுத்ரிக்குல் அப்சார். அவனை கண்கள் பார்க்காது, ஆனால் அவனோ கண்களை பார்க்கிறான். அல்லாஹ் அவன் நம்முடைய கண்கள் அவனை பார்க்க முடியாது. நாளை மறுமையில தான் நல்லோர்கள் பார்ப்பார்கள். ஆனால் இங்கு இந்த உலகத்தை பொறுத்தவரையிலும் அல்லாஹ் நம்மளை பார்க்கிறான். நம்முடைய கண்கள் அவனை பார்க்காவிட்டாலும் அவனது கண்கள் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறது. தனிமையில் இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு அந்த ஒரு உணர்வு வரணும். அப்பொழுதுதான் இந்த நாட்டிலே குற்றம் குறையும். எத்தனை கொலைகள், எத்தனை கொள்ளைகள், எத்தனை கற்பழிப்புகள், எவ்வளவு எத்தனை சமயங்கள் இன்றைக்கு இறையச்சத்தை பற்றி எல்லாம் பேசுகிறது, ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறது. அந்த ஆன்மீகத்திலேயும் அந்த இறையச்சத்திலேயும் மாற்றங்கள் வந்திருக்கிறதா? பச்சிளம் குழந்தையை கருவறையில வைத்து கற்பழிக்கக்கூடிய அவலங்கள் இந்த தேசத்தை விட வேறு எங்கு நிகழ்ந்திருக்கும்? நம்ம நம்ம நாட்டில் தான் நடச்சது. பச்சிளம் குழந்தைகளை, இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்களை கதற கதற வலிக்காது அடிக்கிற வலிக்குதன்னா அடிக்காதீங்கன்னா, வலிக்குதன்னா அடிக்காதீங்கன்னா கேட்டோமா? இது எங்க நடந்தது? வேற எங்க ஒரு தேசத்துல நடந்ததா? நம்முடைய நாட்டிலே நடந்தது தானே. இதெல்லாம் என்ன காரணம்? எவ்வளவு தான் இறையச்சத்தை போதித்தாலும் மாற்றம் மாற்றம் வருகிறதா வாழ்விலே? ஆனால் நம்மிடத்திலே அந்த மாற்றம் வரணும். கொலைகள், கொள்ளைகள், கற்பழிப்புகள் எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள் தெரியுமா? காட்டு மிராண்டிகள். இன்றைக்கு நம்முடைய தேசத்தில வாழுகின்ற மக்களை விட அறியாமை மக்கள் இருக்கிறாங்களே, இந்த கற்பழிப்புல, கொலையில, கொள்ளையில, ஈடு வழிபறியில, திருட்டுல ஈடுபடுகிறானே, இவனையெல்லாம் பன்மடங்கு மோசமான ஒரு சமூகத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். அவ்வளவு கொடூரமான சமூகம். பெண்களை வெறும் போகப் பொருளாக மட்டுமே, பெண்களை பெண்களாகவே மதிக்க மாட்டார்கள். பெண்களை பெண்களாகவே மதிக்காத போதை பொருளாக மட்டுமே கருதக்கூடிய அந்த சமூகத்திலே அங்கே பிறந்தார்கள் மக்காவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மிடரு மிடராக குடிகாரர்களாக வாழக்கூடிய சமுதாயத்தில் பிறந்தார்கள். குடிகாரர்கள் பேரல் பேரலாக வீட்டிலேயே வைத்து சாராயத்தை காய்ச்சி அதை பேரல் பேரலாக குடிப்பார்கள். அப்படி தாய்க்கும் தந்தைக்கும், தாய்க்கும் தாரத்திற்கும், தாய்க்கும் மகளுக்கும் வித்தியாசம் தெரியாமல் காட்டுமிராண்டி சமுதாயத்திலே அப்பேற்பட்ட அந்த ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய மக்களை, அறியாமையிலே மூழ்கி கிடந்த அந்த மக்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வென்றெடுத்தார்கள் என்று சொன்னால் ஒன்றே ஒன்றுதான். எப்படி? ஒரே ஒரு சங்கநாதம், லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முஹம்மது ஆகிய நான் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறேன், எனவே இத்தகுல்லாஹ், நீங்கள் அவனை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள் என்கிற அந்த இறையச்சத்தை அந்த மக்களுக்கு மத்தியிலே ஊட்டினார்கள். எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார்கள் தெரியுமா? இருபத்தி மூன்று ஆண்டு காலத்திலே இருபத்தி மூன்று ஆண்டு காலத்திலே அந்த மக்களிடத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் இருக்கிறது. தவறு செய்துட்டா, தப்பு செய்துட்டா, ஆஹா நாம் தவறு இழைத்து விட்டோமே, எனக்கான பரிகாரத்தை இன்னைக்கு நாம தவறு செஞ்சுட்டு தவற மூடி மறைக்கிறதுக்கான வழி எங்க இருக்குன்னு தேடுவோம். தப்பு செஞ்சுட்டாக்கா மக்களுக்கு மத்தியில நாம போய் எப்படி நிக்கோங்கிறத யோசிப்போம். ஆனால் அவர்கள் மக்களுக்கு மத்தியில கேவலப்படுவதை விரும்பவில்லை. அன்றைக்கு இருந்த சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே நாளை மறுமையிலே அவனுக்கு முன்னாடி நின்று நாம் கேவலப்பட்டு விட்டால், நாம் அசிங்கப்பட்டு விட்டால் நம்முடைய நிலை என்னாகும்? நம்மளை நரகத்துக்கு போய்விட்டால் நம்முடைய நிலை என்னாகும்? நாளை மறுமையிலே சுவர்க்கம் நமக்கு தடை செய்யப்பட்டு விட்டால் நம்முடைய நிலை என்னாகும் என்று அன்றைக்கு அந்த சஹாபாக்கள் யோசித்தார்கள். ஒரு சஹாபி அப்துல்லா இப்னு மஸ்ஊத் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், பேரித்தம்பழத்தினுடைய வியாபாரி, பேரித்தம்பழம் விற்கக்கூடியவர், பேரிச்சம்பழத்தை வித்துக் கொண்டிருக்கிறார், வித்துக் கொண்டிருக்கிறாரு. ஒரு பெண்மணி பேரிச்சம்பழம் வாங்குறதுக்காக வேண்டி வர்றாங்க. இதை விட உயர் ரகமான பேரிச்சம்பழம், தரமான பேரிச்சம்பழம் என்னுடைய வீட்டிலே வைத்திருக்கிறேன் வான்னு கூப்பிடுறாரு. அந்த அம்மாவும் பேரிச்சம்பழம் வாங்கத்தானே போறேன்னு போய் நினைச்சு போயிடுறாங்க. போனவர் அந்த அம்மாவின் மீது சபலப்பட்டு அந்த பெண்ணை கட்டிப்பிடித்து முத்தமிட்டு விடுகிறார். அந்த அம்மா உதறி தள்ளிவிட்டு பயந்து பதறி போய் வெளியே வருகிறார்கள். வெளியே வந்த உடனேயே இவருக்கு உள்ளத்திலே அச்சுறுத்தல் ஏற்படுகிறது, பயம் ஏற்படுகிறது. ஆஹா, தப்பு பண்ணிட்டோமே, தவறு செய்துட்டோமே, என்ன செய்யறது? நேரடியாக ஓடுகிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே, அபூபக்கர் இடத்திலே போய் அந்த செய்தியை சொல்றாங்க. அபூபக்கர் சொல்றாங்க, அப்படியா, தப்பு பண்ணிட்டியா, தவறு செஞ்சிட்டியா, அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், தப்ப உணர்வில்லை, தப்ப திரும்ப திரும்ப செய்த தப்ப திரும்ப திரும்ப செய்தாதான் அவன் கோவப்படுவான். தப்ப உணர்வில்லை, செய்த தப்ப நினைச்சு நீ பாவம் என வருந்தி நீ உணர்கிறாய் அல்லவா, நீ அல்லாஹ் இடத்துல மன்னிப்பு கேள், இந்த செய்தியை வேற யார்ட்டையும் சொல்லாத, இதை போய் வெளியில யார்ட்டையும் சொல்லி நிக்காத அப்படிங்கிறாங்க. அவருக்கு மனசு கேட்கல. நேரா உமர் ரலியல்லாஹு அன்ஹு போறாரு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு போய் அவங்கள்ட்டயும் இதே செய்தியை சொல்றார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதே பதில சொல்றாங்க. அபூபக்கர் என்ன பதில சொன்னார்களோ அதே பதிலை உமரும் சொல்கிறார்கள். அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேளு, இந்த செய்தியை வேற யார்ட்டையும் சொல்லாத. நேரா அப்பவும் மனசு கேட்கல, ரசூலுல்லாஹ்ட்ட போறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல ஓடோடி போய், அல்லாஹ்வுடைய தூதரே, இது போன்ற ஒரு தப்பை செஞ்சுட்டேன், என்ன செய்யறது? ரசூலுல்லாஹ் அப்படியே முகத்தை கோபத்தோடு வைத்துக் கொண்டு இறுக வைத்துக் கொண்டு அந்த சஹாபி அப்படி நிமிர்ந்து பார்த்து விட்டு, அல்லாஹ்வுடைய தூதருடைய பாதையில புறப்பட்ட ஒரு மனிதனுடைய மனைவி இடத்திலையா நீ இப்படி நடந்து கொண்டாய் அப்படின்னு ரசூலுல்லாஹ் கடிந்து விட்டு மூஞ்ச கீழே தூக்க போட்டுக்கிறாங்க. என்ன சொல்ல போறாங்களோன்னு யோசனையிலேயே நிற்கிறார்கள். ரசூலுல்லாஹ்ட்ட என்ன பதில் வரப்போதோ தெரியல. கொஞ்ச நேரத்தில் அவரே உணர்கிறார், அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஏதோ இறை செய்தி வருகிறது, வஹி வருகிறது. ஆம், வஹி வந்ததை திருமறை குர்ஆனிலே பதினோராவது அத்தியாயம் நூத்தி பதினான்காவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வஅகீமுஸ் ஸலாத்த தரஃபைன் நஹாரி வஸலஃபன் மினல் லைல் இன்னல் ஹஸனாத்தி யுத்ஹிபுன ஸய்யிஆத். பகலுடைய இரு ஓரங்களிலும் இரவின் சில பகுதிகளிலும் நீ தொழுகையை நிலைநாட்டு. இன்னல் ஹஸனாத்தி யுத்ஹிபுன ஸய்யிஆத், நன்மைகள் தீமைகள் அழிச்சிடும். நன்மைய நன்மைகள் வந்து தீமைகளை அழித்து விடும். எனவே அல்லாஹ்விடத்தில் யாருக்கு இதை வதக்கரல்லாஹ் ஸாலிக ஸிக்ரா லிஸாக்கிரீன், அதாவது அதை உணரக்கூடியவர்களுக்கு, எல்லோருக்கும் இந்த மோமின்களுக்கு சொல்லப்படுகின்ற செய்தி, ஒரு மோமின் தவறு செய்து விட்டான் என்று சொன்னால் அவன் மக்களுக்கு மத்தியிலே கேவலப்படுவதை விட நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே தண்டனையை அனுபவிக்க வேண்டுமே, அதுக்கு பயப்படுவான். ஒரு மோமினுடைய உள்ளம் எப்படி இருக்கணும்? மக்கள்கிட்ட இந்த உலகத்துல கேவலப்படுறது, உலகத்துல உலகத்துல தெரிஞ்சாலும் தெரிஞ்சுட்டு போகுது, தப்பா பேசினாலும் பேசிட்டு போறான், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆனால் என் ரப்பிடத்துல போய் நான் மண்டிட்டு விடக்கூடாது, என்னுடைய ரப்பிடத்துல போய் நான் தண்டனைக்கு ஆளாகி விடக்கூடாது, என் ரப்பிடத்துல போய் அவன் என்னை நரகத்துல தூக்கி வீசிவிடக் கூடாது, அந்த நரகத்தினுடைய வேதனையை நான் சுவைத்து விடக்கூடாது என்கிற அந்த உணர்வு இருக்கிறல்லவா, அதுதான் தக்வா, அதுதான் தக்வா, அதுதான் இறையச்சம். அப்படிப்பட்ட ஒரு இறையச்சத்தை நாம் பெற்றிருக்கிறோமா? பெறணும், பெறணும். அப்பதான் நம்மளை கொண்டுதான் ஒட்டுமொத்த இந்திய தேசத்திலேயும் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இன்னைக்கு இந்திய தேசம் எதையோ நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இந்தியாவுடைய தேசம் என்பது ஏதோ ஒரு சிந்தனையை எங்க பார்த்தாலும் கற்பழிப்பும் கொலைகளும் கொள்ளைகளும் ஊழல்களும் பெருகி வழியக்கூடிய ஒரு தேசம் இன்றைக்கு இந்தியாவுடைய தேசம். எங்கு தட்டாலும் லஞ்சம் ஊழல் தலைபிரத்தா ஓடுகிறது. மதவாதம் அதை விட தலை தெறிக்க ஓடுகிறது. மதவாதத்துக்கு அளவே இல்லை. இன்னைக்கு நாமெல்லாம் இங்கு நிம்மதியாக உட்கார்ந்து தொழுது கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய பேருள், நாம் செய்த கிருபை, இந்த தமிழக மண் அமைதியான மண், தமிழக மக்கள் அமைதியான மக்கள், நேசத்தை விரும்பக்கூடியவர்கள். ஆனால் வடக்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஹரியானால போடுறான் உத்தரவு, உத்தரவு போடுறான், உத்தரப்பிரதேச உத்தரப்பிரதேசத்துல யூபியில உத்தரவு போடுறான். என்ன, நீ வெளியில ரோட்ல வந்து தொழக்கூடாது, இது மாதிரி தொழக்கூடாது. யாருடைய தேசத்துல?
இந்தியாவுடைய அரசியல் சாசன சட்டம் நூத்தி இருபத்தி ஆறு நூத்தி இருபத்தி ஐந்து சொல்கிறது, அவர்களுக்குரிய முழுமையான அந்த வழிபாட்டு உரிமையை அவர்களுக்கு கொடுக்கணும். சிறுபான்மை மக்கள் அவர்களுக்குரிய அந்த வழிபாட்டு உரிமை இருக்கிறது, அவர்களுடைய உரிமையில கை வைக்க கூடாது என்று சொல்கிறது. இந்தியாவுடைய அரசியல் சாசன சட்டத்தை நாங்கள் மதிக்க மாட்டோம் என்று சொல்லி ஒரு கும்பல் இன்றைக்கு ஆட்சி கட்டிலே அமர்ந்து கொண்டு முஸ்லிம்களை வஞ்சிக்க துடிக்கிறது. இந்த நேரத்தில் அந்த வஞ்சக கும்பலுக்கு எதிராக நாம் அல்லாஹ் இடத்துல பிரார்த்திக்கணுமா வேணாமா? கையேந்த வேண்டாமா? இந்த நேரத்தில் கையேந்தி, யா அல்லாஹ், எங்களை வஞ்சிக்கக்கூடிய அந்த வஞ்சக கும்பலை நீ பார்த்துக்க. ஆட்சியும் அதிகாரமும் நீண்ட நாள் நிலைக்காது, செல்வமும் செல்வ செழிப்பும் நீண்ட நாள் நிலைக்காது. ஆணவக்காரன் அழிந்தே தீருவான். ஃபிரௌன் என்கிற மிகப்பெரிய ஒரு ஆணவக்காரனை பார்த்த சமுதாயம் இந்த சமுதாயம். அபூஜஹில் என்கிற மிகப்பெரிய ஒரு கொடியவனை கண்ட சமுதாயம் இந்த சமுதாயம். அதனால் ஒரு காலத்திலும் நமக்கு இந்த ரமலானே சொல்கின்ற பாடம் என்ன? பத்ரிலே ஒரு வெற்றியை இந்த சமூக சமூகத்துக்கு கொடுத்தான். ரமலான் பிறை பதினேழிலே, ரமலான் பிறை இருபதிலே ஃபதஹ மக்கா என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஊரை விட்டு துரத்தினார்களே, ஹிஜ்ரத் செய்து நாடு விட்டு நாடு வந்தார்களே, அப்பொழுது அல்லாஹ் ஒரு வாக்குறுதியை தந்தான். நபியே நீங்க போங்க, புறப்பட்டு போங்க, எந்த மண்ணை விட்டு, எந்த ஊரை விட்டு, எந்த தேசத்தை விட்டு உங்களை இவர்கள் விரட்டி அடிக்கிறார்களோ அதே தேசத்தை கைப்பற்றி உம்முடைய கரத்திலே கொடுப்போம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றப்பட்ட நாள் இந்த ரமலானுடைய பிறை இருபது கடந்து வந்திருக்கிறோம். ரமலான் பிறை இருபது ஃபதஹுடைய மக்கா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அப்பேற்பட்ட வெற்றியை கொடுத்த நேரத்தில் கூட நபிகள் நாயகத்தினுடைய வார்த்தை என்னவாக தெரியுமா இருந்தது? நபிகள் நாயகத்தினுடைய வார்த்தை இப்படிப்பட்டதாக இருந்தது தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது. வஹ்தா, அவன் தனித்தவன். வஸதக வஅதா, அவன் கொடுத்த வாக்குறுதியை அவன் நிறைவேற்றியிருக்கிறான். வஅஸ்ஸ ஜுந்தா, அவன் அவருடைய படைகளுக்கு ஹஸமல் அஸாப் வஅதா, அவன் அவனுடைய படைகளுக்கு அவன் வெற்றியை அளித்திருக்கிறான். அவன் சொன்ன மாதிரி கொடுத்திருக்கிறான்பா, நீ பெருமைப்பட்டு போவாதே. ஃபஸப்பிஹ், அவனை துதித்தவனாக, பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிரு, அவனை புகழ்ந்தவனாக, அவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடியவர்களாக நீங்கள் இந்த மக்காக்குள்ளே நுழையுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கு வெற்றியினுடைய மமதை வந்து விடக்கூடாது என்பதற்காக, வெற்றியினுடைய ஆணவம் வந்து விடக்கூடாது என்பதற்காக, கிபுர் நம்முடைய உள்ளத்திலே ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்து தன் சமூகத்தை அனுப்பினார்கள். அப்பேற்பட்ட அவர்களால் வார்த்தெடுக்கப்பட்ட அவர்களுடைய உம்மத் லகத் கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அந்த அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே நமக்கெல்லாம் ஒரு அழகிய பாடம் இருக்கிறது, ஒரு முன்மாதிரி இருக்கிறது, நமக்கு ரோல் மாடல். இன்னைக்கு இந்த சமுதாயத்தில் இன்னைக்கு முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய இளைஞர்கள் எவ்வ எவனையும் கூத்தாடிகளை ரோல் மாடலாக கொண்டிருக்கிறார்கள், அரசியல்வாதிகளை ரோல் மாடலாக கொண்டிருக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, நம்முடைய ஒரே ஹீரோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நம்முடைய ஒரே ரோல் மாடல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தராத வழியா, அவர்கள் நமக்கு சொல்லாத போதனையா, அவர்களுக்கு நமக்கு கட்டளையிடாத கட்டளையா? யோசிச்சு பாருங்க. இந்த பெருநாளுடைய கொண்டாட்டத்தை கூட எப்படி மகிழ்வாக கொண்டாட வேண்டும் என்கிற ஒரு அற்புதமான வழியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்தார்கள். ஆயிரம் அதாவது மஸ்ஜித் நபவியில தொழக்கூடிய தொழுகை இருக்கிறதே, மற்ற ஏனைய பள்ளிவாசல்களில் தொழக்கூடிய தொழு பள்ளிவா தொழுகைகளை காட்டிலும் ஆயிரம் மடங்கு சிறந்ததாக இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தினத்துல மட்டும் முஸல்லா என்கிற திடலுக்கு போகணும், பெருநாள் தினத்துல மட்டும் அங்கு போய் தொழுகுங்க. ஏன் சொன்னாங்க? இந்த மகிழ்ச்சி பெருநாள் அன்று கூட தொலைக்கு பள்ளிவாசலுக்குள்ள வர முடியாத சில பெண்கள் இருப்பார்கள். அந்த பெண்களுக்கு அந்த மகிழ்ச்சி பள்ளிவாசலுக்குள்ள வச்சு தொழுகை வைத்துட்டா அதுல பங்கெடுக்க முடியாது. அவர்களுடைய சம உரிமையை, அவர்களுடைய அந்த மனநிலையை புரிந்து கொண்டு அவர்களுக்கும் வாய்ப்பளிக்க வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வழியை காட்டுறாங்க. மாதவிடாய் பெண்களாக இருந்தாலும் ஹைதுடைய பெண்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து எதுல பெருநாளுடைய திடலில தொழுகையில பெருநாள் திடலில் நீங்கள் பங்கெடுத்துக் கொள்ளலாம், தொழுகையை தவிர. தொழுகையில பங்கெடுக்க முடியாது. தொழுகையை தவிர வேற எல்லா திக்ர் செய்யறதுல, உரையை கேட்பதுல, அல்லாஹ்வை நினைவு கூற விஷயத்துல எல்லாத்திலையும் நீங்கள் பங்கெடுத்துக் கொள்ளலாம், ஒருத்தர் முசாபாக செய்து கொள்ளலாம் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷத்தை, பெண்களுக்கான அந்த உரிமையை எப்படி பெண்களை காட்டுமிராண்டி காட்டுமிராண்டியாக இருந்து கொண்டு பெண்களை போகப் பொருளாக, பெண்களை பெண்களாகவே மதிக்காத, பெண்ணை ஒரு மனித இனமாக கூட கருதாத ஒரு சமுதாயத்திலிருந்து வந்த இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கான முன்னுரிமை அளிக்கிறாங்க எல்லாத்திலையுமே. திருமணம் முடிக்கிறியா, அவர்களுக்குரிய மகர குடு, அது உன் கடமை. திருமணம் முடிக்கிறியா, அவர்களுக்கு உழைச்சி போடு, அது உன் கடமை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவங்கள்ட்ட அதை எதிர்பார்க்காத, அவங்கள்ட்ட பிச்சை எடுக்காத, அவர்களுக்கான கடமையை மனமோந்து நீ செய் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி சொல்லக்கூடிய அந்த செய்தியை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த இறை தூதரை ரோல் மாடலாக கொள்ள வேண்டிய ஒரு சமுதாயம் இன்றைக்கு எங்கு சென்று கொண்டிருக்கிறது. பேனர் வச்சுட்டா போதுமா? இது முபாரக்குன்னு முபாரக்கு கிடைச்சிருமா? போஸ்டர் அடிச்சு ஒட்டிட்டா போதுமா? இது முபாரக்குன்னு வாட்ஸ்அப்ல, பேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல ஸ்டேட்டஸ் வச்சுட்டா போதுமா? ஈது முபாரக்குன்னு முபாரக் கிடைச்சிருமா? ஈது முபா ஈது முபாரக் சொல்லக்கூடாது, அது ரெண்டாவது விஷயம். தகப்பல் அல்லாஹ் மின்னா வ மின்கும் அதுவும் சொல்லக்கூடாது, ரெண்டாவது விஷயம். அதெல்லாம் ஆதாரமற்ற செய்திகள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்லி இருக்கிறாங்க, கை கொடுத்திருக்கிறாங்க பெருநாள் தினத்தில், அவ்வளவுதான். இந்த ஈது முபாரக், ஈது முபாரக், ஈது முபாரக் நாங்களும் பல வருஷமா அந்த முபாரக்கை தேடிக்கொண்டே இருக்கிறோம், கிடைக்கவே மாட்டார்.
அந்த ஈது முபாரக்க பல வருஷமா தேடுறோம். எங்கே பார்க்கிறார் இந்த ஈது, எங்கேப்பா அந்த முபாரக்கு தேடுற கிடைக்கவே மாட்டார். அப்ப ஈது முபாரக்குக்கு இஸ்லாத்துக்கு சம்மந்தம் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு கற்றுத் தரல. அப்ப இந்த இந்த- இந்த நோக்கம் என்ன? தக்குவா, இறையச்சம், அதுதான் நோக்கம். அந்த தக்குவாவை போதித்த, அந்த இறையச்சத்தை போதித்த இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வியலை கடைபிடித்து வாழக்கூடிய நன்மக்களாக நாம் எல்லாம் உருவாக வேண்டும். அத்தகைய நற்பாக்கியத்தை வல்ல நாயன் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள வேண்டும் என பிரார்த்தனை புரிந்தவனாக என்னுடைய இந்த பெருநாள் உரையினை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ்.